ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நீங்கள் எல்லோரும் நல்லபடியாக இருக்க நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். ஒடிசா மெம்பர் எல்லாருக்குமே ஜெய் ஜெகநாத் நமஸ்காரம். எனக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணால் எனக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குமே. நேற்று கம்மல் நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது நீங்கள் தமிழ்நாட்டு வந்து திரும்பி ஒடிசா போனது அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. நமக்கு வந்து எப்பயுமே புருஷன் வீடு தான் நிரந்தரம். அம்மா வீடுமே பிடிக்கும், இருந்தாலும் நம்ம புருஷன் வீட்டில் வாழ்ந்தால் தான் நமக்குமே பெருமை, அம்மாவுக்குமே கொஞ்சம் இதாக இருக்கும். அதான் உண்மை. அதான் நான் சொல்கிறது நினைக்கிறேன். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, நான் தமிழ்நாட்டிலேருந்து ஒடிசா கிளம்பி வரக்குள்ளே என்னோடய subscriber வந்து சென்னை சென்டரில் வந்து என்னை மீட் பண்ணியிருந்தாங்க. ஆனால் வந்து அந்த அக்கா வந்து வீடியோவில் காமிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால் அவங்களுக்கு நான் வீடியோ காமிக்கல. அவங்க வந்து எனக்கு ஒரு சில கிஃப்ட்லாம் கொடுத்துருந்தாங்க. அந்த கிஃப்ட்டை பற்றி தான் உங்களுக்கு நம்ம காமிக்க போகிறோம். ஃபஸ்ட்டு கிஃப்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, சாக்லேட் தான் வாங்கி கொடுத்துருந்தாங்க. அந்த சாக்லேட் வந்து ஃபுல்லாக இருந்துச்சு. என்னோடய மாமியார் வந்து பிரித்து பாதி கொடுத்துட்டாங்க. அப்புறம் வந்து ரெண்டாவது ஒரு சாக்லேட் வாங்கி கொடுத்துருந்தாங்க. என்ன சாக்லேட் பார்த்தீங்கன்னா, இந்த சாக்லேட் தான். அது வந்து கவர் மாமியார் பிரிச்சுட்டாங்க. அதுக்குள்ளே எந்த மாதிரி சாக்லேட் இருந்துச்சுன்னா, இந்த மாதிரி சாக்லேட் தான். உள்ள டைரி மில்க் இருக்குல்ல, அந்த மாதிரி சாக்லேட் கவர் இதாக இருந்துச்சு. அதுவுமே மாமியார் பிரித்து பசங்கள்லாம் சின்ன சின்ன பசங்க வந்தாங்களா அவங்களுக்குலாம் கொடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் பிஸ்கெட் வாங்கி கொடுத்துருந்தாங்க. பிஸ்கெட்லாம் ஹஸ்பண்டு அப்புறம் பக்கத்து வீட்டு பசங்களுக்கெலாம் நான் கொடுத்துட்டேன். சின்ன சின்ன பசங்க மோஸ்ட்லி நம்ம வீட்டுக்கு அதிகமாக வருவாங்களாம். இது ரொம்ப ரொம்ப எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமான என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு வந்து இங்கிலீஷ் தெரியாது. நான் உங்கள்கிட்ட சொல்லியிருக்கல, தமிழ் மட்டும் தான் தெரியும், நான் அவ்வளோவும் படிக்கல அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதுக்காண்டி அந்த அக்கா வந்து எனக்கு போக்கன் இங்கிலீஷ் புக்கு வாங்கி கொடுத்துருந்தாங்க. என்கிட்ட சொல்லி கொடுத்தாங்க, நீ வந்து இல்லை ஈஸியாக இங்கிலீஷ் கற்றுக்கலாம், கொஞ்சம் கொஞ்சமாக உனக்கு எப்பப்பெல்லாம் டைம் கிடைக்குதோ அப்போலாம் நீ படித்து சீக்கிரமாகவே இங்கிலீஷ் கற்றுக்கலாம், நான் இங்கிலீஷ் கமெண்ட்க்கெலாம் ரிப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அந்த அக்கா சொன்னவொடனே நான் படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்காண்டி போக்கன் இங்கிலீஷ் புக்கு வாங்கி கொடுத்துருக்காங்க. நானுமே இது எப்போல்லாம் எனக்கு டைம் கிடைக்குதோ இல்லையோ, நான் எப்போலாம் இது படிச்சிடுவேன். ஒரு நாளைக்கு எப்படியாவது 3 டைமாவது 4 டைமாவது நான் இதை எப்படியாவது நான் படித்து இது பண்ணிவிடுவேன். படித்து நானுமே இங்கிலீஷ் கற்றுக்கிட்டு எல்லாருக்குமே நான் இங்கிலீஷ்லாம் ரிப்ளை பண்ணேன். எனக்கு ரொம்ப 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 சந்தோஷமாக இருந்துச்சு அந்த அக்கா இந்த கிஃப்ட் பண்ண உடனே. செகண்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கப்புறம் இந்த மாதிரி செயின் ஒன்று வாங்கி கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் எனக்கு பிடிச்ச ஜிமிக்கி கம்மல் வாங்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி ஒடிசாவில் நாங்கள் மங்கள் சூத்திரம் போடுவோம்ல, அந்த மாதிரி நார்மல் செயின். அதுக்கப்புறம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி கிளிப்பு, ஒரு ஜடபேண்டுன்னு சொல்லுவோம்ல அந்த மாதிரி. அதுக்கப்புறம் ரெண்டு நெக் பாலிஷ் வாங்கி கொடுத்துருந்தாங்க இந்த கலரில். அதுக்கப்புறம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, கேட்ச் கிளிப் வாங்கி கொடுத்துருந்தாங்க. இந்த மாதிரி 3 கேட்ச் கிளிப் வாங்கி கொடுத்துருந்தாங்க. நான் தலையில் ஒன்று போட்டிருக்கேன் அந்த மாதிரி கிளிப்பு கொஞ்சம் பெருசாக இருக்கும். இன்றைக்கி நான் மாமியாருக்கு போட்டு விட்டுட்டேன். அதுக்கப்புறம் நான் கழுத்தில் இந்த செயின் போட்டுக்கல, இந்த செயினுக்கு மேட்சாக ஒரு கம்மல். அது வந்து நான் நேற்று மாமியாருக்கு போட்டு விட்டேன். என் மாமியார் காது மொட்டையாக இருந்துச்சு, ஒரு மாதிரியாக இருந்துச்சு. இதுவுமே நல்லா இருந்துச்சு அந்த தோடு கொஞ்சம். அதனால் மாமியாருக்கு நான் போட்டு விட்டேன், அவங்க காதில் போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி ஜடப்பேண்டு மாதிரி. அதுக்கப்புறம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து நெய் பாலிஷ் நம்ம க்ளீன் பண்ணுவோம்ல, அந்த இது வாங்கி கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் என்னென்னு பார்த்தீங்கன்னா சாப்பிட்ற பொருள் தான். அத்திப்பழம் வாங்கி கொடுத்துருந்தாங்க. முன்னாடி என்கிட்ட கேட்டிருந்தாங்க, உனக்குன்னா ரத்தம் இல்லையா, இல்லை எனர்ஜி இல்லையா, ஏன் ஒரு மாதிரியாகவே இருக்குது, ஒரு டல்லாகவே இருக்குது, அத்திப்பழம் சாப்பிட நிறைய ரத்தம் வரும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் எனக்கு அத்திப்பழம் வாங்கி கிஃப்ட் பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் நான் போட்டுக்கிற கிளிப் இருக்குல்ல அது, அப்புறம் இது நான் வச்சுருக்க ஸ்டிக்கர் போட்டு எல்லாமே அக்கா தான் வாங்கி கொடுத்து அனுப்பிச்சிருந்தாங்க. அந்த அக்கா வந்து வீடியோவில் காமிக்கக்கூடாது அப்படின்னு சொன்னாங்க. அதனால் நான் வீடியோ எடுக்கலை. என்னை பார்க்குறதுக்கு வந்து அவங்களும் அவங்களோட ஃப்ரெண்டும் வந்தாங்க. முன்னாடி வந்து எனக்கு அவங்க இன்ஸ்டாகிராமில் மெசேஜ் பண்ணியிருந்தாங்க, நீ வந்து ஊருக்கு போகல சென்னை சென்ட்ரல் வழியாக தானே போவ அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. ஆமாங்க்கா, நாங்கள் அப்படி தான் போவோம், நாங்கள் ட்ரெயின்லாம் இன்னும் புக் பண்ணல, அப்படி தான் போவோம் அப்படின்னு சொன்னோம். சரி நான் உன்னை பார்க்க வரேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. எனக்குமே ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. சரி வாங்கக்கா அப்படின்னு சொன்னால். அதுக்கப்புறம் நாங்கள் வந்து சென்னை சென்ட்ரல் வந்து கரெக்டாக 2:30 மணிக்கெலாம் போயிட்டோம். அக்கா வந்து சென்னையில் தான் ஒர்க் பண்ணுறாங்க. அவங்க வந்து ஒரு 6 மணிக்கெலாம் வந்தாங்க. எனக்கு வந்து ட்ரெயின் வந்து கரெக்டாக 7 மணிக்கு, ஆனால் கொஞ்சம் லேட்டாக தான் வந்துச்சு, ஒரு 8 மணி தான் வந்துச்சு. நிறைய நேரம் அந்த அக்கா கிட்ட நான் பேசிக்கிட்டு இருந்தேன். எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு அந்த அக்காவை. அந்த அக்கா பேர் வந்து வினிதா. அப்புறம் வந்து சாப்பிட்றதுக்கு நிறைய வாங்கி கொடுத்தாங்க எங்களுக்கு ட்ரெயினில் போகிறதுக்காண்டி. ஸ்நாக்ஸு, அதுக்கப்புறம் வாழைப்பழம், பூ முத கொண்டு கூட எனக்கு வாங்கி கொடுத்தாங்க. அந்த பூ கவர் நான் வச்சுருக்கேன், ஆனால் காஞ்சிருச்சு. அந்த அக்கா ஞாபகமாக அப்படியே வச்சுருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வச்சுருக்கேன். அதை காமிக்கிறேன் உங்ககிட்ட. இந்த பூ தான் எனக்கு வாங்கி கொடுத்துருந்தாங்க. குண்டு மல்லி பூ ரோஸ் கலந்து வச்சுருந்தாங்கல்ல, அதை நான் தலையில் வச்சு அந்த அக்கா ஞாபகமாக அப்படின்னு சொல்லி கவரில் போட்டு வச்சுருக்கேன் அப்படி எனக்கு. அதுக்கப்புறம் என்ன வாங்கி கொடுத்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அங்கேயே சாப்பாடு இட்லி டிஃபன் மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறம் டிஃபன் எங்களுக்கு வாங்கி கொடுத்துருந்தாங்க. நீங்கள் எப்படி ட்ரெயினில் உட்காந்து சாப்பிட முடியாது, இங்கேயே டிஃபன் சாப்பிட்ருங்க அப்படின்னு சொல்லிட்டு நானும் என்னோடய ஹஸ்பண்டு அதுக்கப்புறம் அவங்களோட ஃப்ரெண்டு நாங்கள் 4 பேருமே உட்காந்து சாப்பிட்டோமே. சாப்பிட்டு ரொம்ப நேரம் அந்த அக்காட்ட பேசிகிட்டு இருந்தேன். அப்புறம் அப்பா எப்படி இறந்தாரு அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அப்புறம் எல்லாத்தையுமே நான் சொன்னேன். அப்புறம் அந்த அக்கா சொன்னாங்க, ஃபீல் பண்ணாதீங்க, எல்லாமே சரியாயிடும், எல்லாருக்குமே ஒரு நாள் வர்றது தான் அப்படின்னு சொன்னாங்க. இருந்தாலுக்குமே அந்த அக்கா ரொம்ப எனக்கு சப்போர்ட்டாக பேசினாங்க. ஒன்றும் எல்லாம் முடியும், அப்பா அம்மாவை நீ நல்லா பார்த்துக்கணும், உங்களுக்கு அம்மா தான், சரி அப்பாவை தான் நம்மளை பார்க்க முடியாமல் போயிடுச்சு, அதுக்கப்புறம் அம்மாவை தான் நீ பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்ப சப்போர்ட்டாக பேசினாங்க. அதுக்கப்புறம் இங்கிலீஷ் கற்றுக்கிறதுக்காண்டி இது புக்கு வாங்கி கொடுத்தாங்களா, சொன்னாங்க உனக்கு எப்பப்பெல்லாம் டைம் கிடைத்தோ அப்பப்பெல்லாம் நீ படித்து உன்னாலுமே முடியும், நீ இனிமேல் இங்கிலீஷ் கற்றுப்ப அப்படின்னு சொல்லி இது பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் ரொம்ப நேரம் அந்த அக்கா கூட பேசிக்கிட்டு ஜாலியாக விளாண்டுக்கிட்டு கொஞ்ச நேரம் அவங்க அங்கேயே உட்காந்து டைம் போயிடுச்சு. அதுக்கப்புறம் ட்ரெயின் வந்ததில் ரொம்ப கூட்டமாகிடுச்சு. நாங்கள் தான் லோக்கலில் தான் வந்து புக் பண்ணல, எப்படி ஏறதுன்னு சொல்லிட்டு ரொம்ப கூட்டமாகிடுச்சு. ரொம்ப கூட்டமாக எனக்கு ரொம்ப பயம் தாங்க முடியல. போலீஸ்லாம் நிறைய பேர் இருந்தாங்க, எப்படி ஏறுறதுன்னு தெரியல, பயமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து அவங்களோட ஃப்ரெண்டு இருக்காங்களா, அந்த அண்ணா தான் போயிட்டு எங்களுக்காண்டி ஃப்ரெண்டு போயிட்டு எல்லா சைட்லேயுமே பார்த்தாங்களே, எந்த சைடு ஃப்ரீயாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்காண்டி இந்த லாஸ்ட்லேருந்து அந்த லாஸ்ட் வரைக்கும் ஓடி ஃபஸ்ட்லேருந்து ரொம்ப கஷ்டப்பட்டாங்க 2 பேருமே எங்களுக்காண்டி. போயிட்டு எல்லா சைடும் பார்த்து அதுக்கப்புறம் ஒரு இடம் இருந்துச்சு, அங்கே பேசி உட்கார வச்சுட்டு ட்ரெயினில் உட்காந்த பிறகு வாட்டர் பாட்டில், அதுக்கப்புறம் 7 அப்பு, கூல்ட்ரிங்க்ஸ் அந்த மாதிரி 3 பாட்டில் வாங்கி கொடுத்து எல்லாமே வாழைப்பழம் அந்த மாதிரிலாம் வாங்கி கொடுத்து கையில் வச்சு பார்த்து பத்திரமா போங்க அப்படின்னு சொல்லி தான் கொஞ்ச நேரம் ட்ரெயின் நிறுத்தி வச்சுட்டே இருந்தாங்க. நாங்கள் வந்து ஜன்னல் ஒட்டா உட்காந்துருந்தோமா. அதுக்கப்புறம் அந்த அக்கா கிட்ட கொஞ்சம் டைம் ட்ரெயினில் உட்காந்து பேசிக்கிட்டே இருந்தோம். நான் அந்த அக்கா கிட்ட சொன்னேன், உங்களுக்கு வீடியோ எடுத்துக்குதாக்கா அப்படின்னா அந்த அக்கா சொன்னாங்க, இல்லைடா பாப்பா எனக்கு நான் வீடியோ எனக்கு வேண்டாடா பாப்பா அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால் அந்த அக்கா நான் அவ்வளோ நான் வீடியோ எடுக்கல. அந்த அக்கா வந்து சென்னையில் தான் ஒர்க் பண்ணுறாங்க. ஆனால் எங்கே ஒர்க் பண்ணுறாங்கன்னு தெரியல. அந்த அக்காவோட சொந்த ஊர் வந்து மதுரை சைடு தான். மதுரை சைடு ஆனால் என்ன ஊருன்னு எனக்கு தெரியல. எனக்கு ரொம்ப ரொம்ப அந்த அக்காவும் பிடிச்சிருந்துச்சு. அந்த அக்கா வந்து நானாக இந்த மாதிரி நினச்சி கூட பார்க்கல, நம்மளாம் பார்க்க வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருந்துச்சு. நல்லா என்கிட்ட பேசி நல்லா இது பண்ணிட்டு இருந்தாங்க. நான் வந்து தமிழ்நாட்டுக்கு போகலைன்னு நினச்சி போனேன்னா, நான் நீங்களாம் என்கிட்ட கேட்கக்குள்ள எப்போ தமிழ்நாடு போவீங்க அப்படின்னு சொல்லி கேட்கக்குள்ள எனக்குன்னு ஒரு ஆசை நிறையா இருந்துச்சு. நம்ம வந்து யூடியூப்பில் வீடியோ போடுறோம், நம்ம அப்பா அம்மாலாம் நம்ம காட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆசையாக இருந்தேன் நான். எங்கள் அப்பாவெல்லாம் காட்டணும் வீடியோலாம். எனக்கு வந்து எங்கள் அப்பாலாம் ரொம்ப, எங்கள் அம்மாவோட எனக்கு எங்கள் அப்பா தான் ரொம்ப பிடிக்கும். ஏன்னா என் ஃபேஸ் கட்டும் எங்கள் அப்பா ஃபேஸ் கட்டும் ஒரே மாதிரி இருக்கும். எனக்கு வந்து மூக்கு கொஞ்சம் நீட்டாக இருக்கும்ல, எங்கள் அப்பாவுக்கும் என்ன மாதிரி மூக்கு கொஞ்சம் நீட்டாக இருக்கும். அதனால் எங்கள் அப்பா என்கிட்ட எப்போ விளாண்டாலும் மூக்கை பிடிச்சி பிடிச்சி தான் கிள்ளி தான் விளாடுவார். எங்கள் அக்காவுக்குலாம் அவ்வளோவும் இருக்காது. அக்காவில் வந்து அம்மா மாதிரி ஃபேஸு, எனக்கு மட்டும் தான் எங்கள் அப்பா மாதிரி ஃபேஸு, கொஞ்சம் கூராக அப்பா மாதிரி கருப்பாக இருப்பேன். மூக்குமே கொஞ்சம் நீட்டாக இருக்கும் அப்பா மாதிரி எனக்கு. அப்பாவெல்லாம் வீடியோவில் காட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆசைப்பட்டேன். அம்மா அப்பா என்னோடய சொந்தக்காரங்க அப்பா கூட கோவிலுக்கு போகணும். எனக்கு குழந்த பிறந்துச்சுன்னா அந்த குழந்தைய அப்பா தோள் மேலே உட்கார வச்சு அப்பா கூட விளாட்ற மாதிரி, அப்பா தோள் மேலே தூக்கிக்கிட்டு போகிற மாதிரி கடைக்கு, அந்த மாதிரிலாம் சொல்லி நிறையா நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஆனால் அப்பாவுக்கு இந்த மாதிரி ஒரு ஆகும் நாங்கள் கனவுல கூட நினச்சி பார்க்கவே இல்லை. இன்னுமே அப்பா அப்படி இல்லை எங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நிமிஷம் கூட எங்களால் அப்பா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நினச்சி பார்க்கவே முடியும். நான் இன்னுமே என்ன நினைப்பேன்னா, அப்பா வந்து கேரளாவில் தான் இருக்காரு, அப்பா நம்மளை விட்டு போகல அப்படின்னு சொல்லி தான் நினச்சிட்டு இருப்போம். ஃபோனில் கூட முன்னாடி அப்பா ஃபோட்டோ தான் வச்சுருக்கேன், அந்த மாலை போட்ட ஃபோட்டோ. அது ஃபோனை ஆன் பண்ணி பார்த்தாலே அப்போ தான் எனக்கு தோணும், அப்பா நம்மளுக்கு இல்லை, அப்பா நம்மளை விட்டு போயிட்டாரு அப்படின்னு சொல்லி நினைப்பேன். ரொம்ப நான் ஆசை வச்சுருந்தேன், இப்படி இருக்கணும் அப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. அது எல்லாமே இல்லைன்னு சொன்னப்போ ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதுக்கப்புறம் எங்களுக்கு அம்மாவை தான் நாங்கள் நல்லா பார்த்துக்கணும். நாங்கள் நாலுமே பொண்ணுன்றதுனால பசங்க இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இதாகவே இருந்துச்சு. இருந்தாலும் இதுக்கப்புறம் அம்மா தான் எங்களுக்கு எல்லாமே. அம்மா எப்படி சொல்கிறதுன்னா, எங்களுக்கு அண்ணன் தம்பி யாரும் இல்லைனாலும் அப்பா இருக்காரு, அப்பா இருக்காரு அந்த ஒரு தைரியத்தில் இருந்தோம்ல. ஆனால் இப்போ அவரும் இல்லை அப்படின்னு சொன்னப்போ நாங்கள் பொண்ணுங்களாக போயிட்டோம் எல்லாருமே. நமக்குன்னு யாருமே இல்லை எதாவது எடுத்து பண்ணுறதுக்கு. இப்போ என் தங்கச்சிக்குன்னு ஒரு கல்யாணம் வந்தால் ஒரு எடுத்து போட்டு வேலை செய்கிறதுக்கு யாருமே இல்லை, ஒரு வண்டி ஓட்டுறதுக்கு யாருமே இல்லை, அந்த மாதிரிலாம் நினைக்க தோணுது. அக்கா வீட்டுக்காரங்களாம் இருக்காங்க, என் வீட்டுக்காரங்க இருந்தாலும் எங்கள் அப்பா மாதிரிலாம் யாரும் வரமாட்டாங்கல்ல. அந்த ஒரு விஷயத்த நினைக்கும் போது அப்பா முடியல. அதுக்கப்புறம் யாருக்குமே லைஃப் வந்து இருக்கிற வரைக்கும் சந்தோஷமாக இருந்திருக்கணும். யாருக்கும் எந்த ஒரு ஈகோவும் இருக்காமல் இருக்கிற வரைக்கும் லைஃப்பை சந்தோஷமாக இருக்கணும். ஏன்னா இன்றைக்கி இருப்போம், நாளைக்கு இருக்க மாட்டோம். இருக்கிற வரைக்கும் எல்லாருமே சந்தோஷமாக இருந்து அவங்களுக்கு புரிஞ்சுட்டு நடக்கணும். அந்த மாதிரி தான் நான் நினச்சிக்கிறேன். நான் வந்து அப்பா அம்மாவை நிறைய கஷ்டப்படுத்திக்கிறேன். நான் கஷ்டம் என்னால் அப்பா அம்மா நிறைய கஷ்டப்பட்டிருப்பாங்க நான் அந்த மாதிரி வந்ததுனால. ஆனால் அப்பா வந்து என் மேலே கோவமாக இருந்தார். ஆனால் என்கிட்ட சாவ போகிறதுக்கு முன்னாடி கூட அன்னைக்கு என்கிட்ட பேசுவார் அப்பா. என்ன பண்ணுற, சாப்பிட்டியா, ரொம்ப க்ளோஸாக பேச மாட்டார். என்னம்மா பண்ணுற, சாப்பிட்டியாம்மா, மாப்பிள்ளை என்ன பண்ணுறாங்க அவ்வளோதான் கேட்பாரு. சரி இந்தா அம்மா கிட்ட பேசு அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அவருக்கு சாவ போகிறேன்னு தெரிஞ்சா என்னன்னு தெரில. கரெக்டாக ஒரு வாரத்துக்கு முன்னாடி என்கிட்ட அப்படி பேசினார். ஒரு வாரத்துக்கு ஒரு 3 நாளைக்கு முன்னாடி என்கிட்ட அப்படி பேசினார். என்னம்மா பண்ணுற, எப்படி இருக்க, வீட்டுக்கு வா, பார்க்கணும், வந்து பார்த்துட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு நல்லா பேசினார் என்கிட்ட. மாசமா இருக்கியா சொல்லுமா அப்படிலாம் சொல்லி கேட்டார். எனக்கு அப்போல்லாம் கேட்டவுடனே நான் சந்தோஷமாக இருந்துச்சு. நம்மளுக்கும் ஒரு குழந்தை தான் நம்ம அப்பா கிட்ட கொடுத்து இது. ஏன்னா என் அக்கா குழந்தைன்னு எங்கள் அப்பா பார்த்து, என் அக்கா குழந்தை 2 பொண்ணு அக்காவுக்கு, ஃபஸ்ட் அக்காவுக்கு ஒரு பொண்ணு, ரெண்டாவது அக்காவுக்கு ஒரு பொண்ணு. 2 குழந்தையுமே எங்கள் அப்பா தோள் மேலே தான் வச்சு தூக்கிட்டு போவார். டீ குடிக்கிறதா இருந்தாலும் தோள் மேலே தான் வச்சு தூக்கிட்டு போவார். கடைக்கு கூட்டு போகிறதா இருந்தாலும் தோள் மேலே தான் வச்சு தூக்கிட்டு போவார். எனக்கு அந்த மாதிரிலாம் நான் பார்த்தப்போ எனக்கு வந்து நம்ம குழந்தைய நம்ம அப்பா இப்படி தானே பார்த்துப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஆசைப்பட்டுட்டு இருந்தேன். நிறையா கனவுமே வச்சுருந்தேன். அது எல்லாமே இல்லைன்னு சொன்னப்போ ஒரு மாதிரியாக இருக்குது. அதுக்கப்புறம் அம்மாவை தான் நாங்கள் நல்லபடியாக, நாங்கள் 4 பேருமே அம்மாவை தான் நாங்கள் நல்லபடியாக பார்த்துக்கணுமே. என்னோடய ஹஸ்பண்டு மாமியார் மாமியார் வயல் வேலை நடக்க ஆரம்பிச்சிச்சுல, அதனால் அவங்களுக்கு எல்லாமே வயலுக்கு ஏர் ஓட்ட போயிட்டாங்க. கைவண்டி எடுத்துக்கு நான் மட்டும் தான் வீட்டில் இருக்கிறேன். நானுமே இதுக்கப்புறம் போயிடுவேன். வீட்டெல்லாம் சாத்திட்டு அதுக்கப்புறம் நான் போயிடுவேன். நேற்றே அந்த வீடியோ நான் போடணும்னு நினச்சேன். சரி வீட்டில் கொஞ்சம் வந்தவொடனே ட்ரெஸ்லாம் நிறையா இருந்துச்சுலாம் துவச்சி வீடெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு, ரொம்ப வீடு ஃபுல்லாக ஒட்டனை எறும்பு. மாமனார் மாமியார் வந்து வெளில தான் தூங்குவாங்களா, வீட்டுக்குள்ளே போகிறனால அந்த பார்க்கவே இல்லை பிறகு எங்கள் ரூம் சரியாக அவங்க ரொம்ப மண் எறும்பு அந்த மாதிரி இருந்துச்சு. எல்லாமே க்ளீன் பண்ணி வச்சு இப்போ தான் கொஞ்சம் ஃப்ரீயாக உட்காந்துருக்கேன். சரி இப்போ தான் நம்ம காட்டிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இது பண்ணிகிட்ருக்கேன். எனக்கு ஒரு சின்ன வருத்தம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அந்த அக்காவில் நான் வீடியோ காட்ட முடியல அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த அக்கா வேண்டான்னு சொல்லிட்டாங்க. அதனால் நானும் கம்பல் பண்ண விரும்பல. இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் அந்த subcribe பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணால் எனக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். பை ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம்.